அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு சனி பகவானின் வக்ர நிலை. சனி பகவான் வக்ர நிலை அடையக்கூடிய காலகட்டமாகப்பட்டது இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து, அதாவது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே சனி பகவான் வக்ர நிலை அடைய போறாருங்க. இந்த சனி பகவான் வக்ர நிலையினால் தன்னுடைய ராசி அதாவது சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதக பாதக யோகங்கள் அப்படின்னா சிறப்பான மேன்மையான யோகங்கள் நமக்கு கிடைக்க போகுதா அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் எப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி நேயர்கள் எப்போவுமே அன்புக்கும் கண்ணியத்துக்கும், அதாவது வீரம் மிக்க ராசி தான் சிம்மராசி நேயர்கள். ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கச்சிதமாக செஞ்சு முடிப்பீங்க. அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்கறதுல இருந்து அடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறது வரைக்குமே சிம்ம ராசி நேயர்களுக்கு கை வந்த கலை. குறிப்பாக சொல்ல போனால் அடுத்தவங்க சொல்கிற வார்த்தை நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தை எல்லாருமே கேட்குற அளவுக்கு நீங்கள் நடந்துக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட திறமையும் இருக்கும், தன்னம்பிக்கையும் இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சாலும் கச்சிதமாக செஞ்சு முடிக்கக்கூடிய அந்த பலமும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் இப்போ கண்டக சனி நடந்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பார்வையை உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு கண்டகச்சனி. ஆனால் இந்த கண்டகச்சனி வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருஷம் பக்கம் ஆகி போச்சுங்க. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு கஷ்டம் மேலே கஷ்டம்தான், சிரமம் மேலே சிரமம் தான். அதாவது பண நெருக்கடியிலிருந்து பாச போராட்டம் வரைக்கும், குடும்பத்தில் கணவன் மனைவி வரைக்குமே சிலருக்கு திருமணத்திலேயே சில பிரச்சனைகள், திருமணம் நடக்காத சில தடைகள், திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள அதாவது மனச்சங்கடங்கள், இதெல்லாமே வந்ததுக்கு இந்த சனி பகவானுடைய சனி பார்வை தான் அதுக்கு காரணம். அதனால தான் நம்ம கண்டக சனின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு இப்போ ராசிக்கு கரெக்டாக ஏழாம் இடத்துல இருந்து வக்ர நிலை அடையும் போது எந்த அளவுக்கு கெடு பலன்கள் கொடுத்ததோ, கெட்ட பலன்கள்னால நம்ம கஷ்டப்பட்டோமோ அதுக்கு அப்படியே மாறுபட்ட பலன்கள் கொடுக்கக்கூடியதாங்க இந்த சனி வக்ரங்கிறதுங்க. இந்த வக்ரகதி உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துக்குள்ள ஏற்கனவே ஏற்பட்ட சில பிரச்சனைகளும் பண நெருக்கடிகளும் தீராத சிலருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட, அதாவது ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருந்த சூழ்நிலைகள் இருந்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவு காலம், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த வக்ரகதி. இது உண்மையிலேயே இந்த காலகட்டமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு சரியான நல்ல வாய்ப்பாக தான் நம்ம பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னா சிலருக்கு ஒரு வேலை இல்லாமல் இருந்ததுங்க, ஒரு இடத்துல வேலை செஞ்சேன், சரியான வேலை அமையலை, அந்த வேலையை விட்டு போயிருச்சு, ரொம்ப இடத்துல இடம் மாறி மாறி பண்ணினேன், எந்த இடத்துலையுமே சரியான வேலை அமைய மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை அமையுங்க.
ஆரம்பத்தில் நீங்கள் நல்லதே செஞ்சுருந்தாலும் கெட்டதுன்னு வந்திருக்கும். ஒரு இடத்துல நல்லபடியாக வேலை செஞ்சுருந்தாலும் அந்த இடத்துல தேவையில்லாத சில பிரச்சனைகள் உருவானது எல்லாமே வந்திருக்கும். ஆனால் அந்த எல்லாமே உண்டான பிரச்சனைகள் எல்லாமே மறந்து இப்போ நமக்கு ஒரு பிடிச்ச இடத்துல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு அரசாங்க வேலையை எதிர்பார்த்துருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே எக்ஸாம் எழுதுனேன், நல்ல மார்க் இருந்தது, ஆனால் வந்து அமையலை, பிரைவேட் சம்மந்தப்பட்ட இடத்துல வேலைக்கு போனோம், அந்த இடத்துலையும் வேலை வந்து ஏதோ கடமைக்கு போகிற மாதிரி தான் இருக்குது, திருப்தியாக கிடைக்கலைங்க அப்படிங்கிறதெல்லாம் மாறி நமக்கு பிடிச்ச மாதிரி வேலை அமையும். சிலருக்கு ஒரு, ஏன்னா நீங்கள் வந்து சிம்மராசி நேயர்கள்னா மற்றவங்களை அதிகாரம் படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருந்து ஒரு கம்பீரமான தொழில் செய்யக்கூடியவங்க தான் சிம்மராசி நேயர்கள். ஆனால் அப்படியேப்பட்ட உங்களுக்கு சொந்தமாகவே தொழில் செஞ்சுட்டு இருந்தால் கூட சொந்த தொழிலில் சொல்கிற அளவுக்கு முதல்ல இருந்த மாதிரி இல்லைங்க. இப்போ பார்த்தோம்னா ஒரு 2 வருஷ காலகட்டத்துக்குள்ளே எல்லாமே நெருக்கடியாகி போச்சு. வேலையிலையும் வந்து சிறப்பு இல்லை. ஒரு வேலையாட்களை வச்சு வேலையை செஞ்சாலும் அவங்க நிரந்தரமாக இருக்க மாட்டேங்கிறாங்க. வேலை செய்கிற பக்கமும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆகிட்டே இருக்குது. அதனால் போட்ட முதலீடு எடுக்க முடிய மாட்டேங்குது. அப்படியே வந்து ஒரு 3 மாதம் நல்லா இருந்தா அதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ லாஸ் ஆயிருது, திடீர் திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது, இல்லையா குடும்பத்துக்குள்ளேயாவது பிரச்சனைகள் வந்துடுது. ஆக மொத்தத்தில் ஒரு மன அமைதியாக சந்தோஷமாக இருந்து எந்த காரியத்தையும் செய்ய முடியாத ஒரு நெருக்கடி சூழ்நிலைகள் சந்திச்சுட்டு இருக்குது. விரயங்கள் அதிகமாகுங்க. குறிப்பாக விரயங்கிறது என்னன்னா, ஒன்று ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறது, இல்லையா தொழிலில் நஷ்டம் வர்றது, இல்லையா அடுத்தவங்களுக்கு கஷ்டம்னு வந்தாங்க பாவம்னு பரிதாபப்பட்டு பணத்தை கொடுத்து இன்றைக்கி பார்த்தோம்னா அவங்க வாங்கிட்டு போனவங்க திருப்பி கொடுக்கவே இல்லை. இப்போ பார்த்தோம்னா நாம் வாங்கின பக்கம் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது அப்படிங்கிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தோம்னா ஒரு இடம் வாங்கினேன், அதிலிருந்து எல்லாமே லாஸ் ஆகி போச்சு, கடன் அதிகமாகி போச்சு, இடத்த வாங்கி கடைசியில் வந்து அதை விட அதிகமான கடன் ஆகி போச்சு, வீடு கட்டுனதுலேருந்து கடன் ஆகி போச்சு, அதுக்கு போட்ட முதலீடு கொஞ்சம் தான், ஆனால் அதை விட வந்து பார்த்தோம்னா இப்போ முதலுக்கு விட கடன் அதிகமாகி போச்சுன்ட்டு ரொம்ப பேர் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. சிலருக்கு அது விற்கலாம்னு நினச்சா கூட முடிய மாட்டேங்குது. ஒரு இடம் இருக்குது, வித்தோம்னா எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம், நிம்மதியாக வந்து இருந்துக்கலாம், நமக்கு வந்து இந்த ஒரு இக்கட்டு சூழ்நிலைகள் எல்லாம் வேண்டாம்னு நினச்சி நமக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கும், சொத்து ரொம்ப இருக்கும், ஆனால் ஒரு பிரச்சனை கிளியர் பண்ணுனா எல்லாமே சால்வ் ஆகும். ஆனால் அந்த பிரச்சனை சால்வ் பண்ண முடியாது. பக்கத்தில் இருக்கிற இடத்த வாங்குவாங்க, நம்ம இடத்த வாங்க மாட்டாங்க. அட்வான்ஸே கொடுத்தா கூட திருப்பி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு ரியல் எஸ்டேட்டே நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், பார்த்தோம்னா நீங்கள் எல்லா வேலையும் நீங்களே ஓடி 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 எல்லாமே பண்ணுவீங்க, நெருங்கி வரும். அட்வான்ஸ் கொடுத்த பிறகு அது கிரைம் பண்ண நடக்காமல் போகிறது. குறிப்பாக ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து அதாவது அடுத்தவங்களுக்கு பலன்களை கொடுக்கறதுக்காக முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணுவீங்க. ஆனால் பலன்களை அனுபவிக்கிறது மற்றவங்களா இருப்பாங்க. அதனால் 10 பைசா புரோஜனம் இல்லாமல் இருக்கிறது. இது எல்லாமே சிம்மராசிக்காரர் கண்டிப்பாக இந்த 1.5 வருஷத்துலேருந்து அதிகமான கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் இது என்னன்னா ஒரு வெறுப்பாகும். என்ன வேலை செஞ்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வெறுப்பு எல்லாமே போய் இனிமேல் வந்து நமக்கு தொட்டது வெற்றியாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை. அப்படின்னா ஆடம்பரமான சில விஷயங்கள், வீடு கட்டுற விஷயங்கள், வீட்டு வாங்கி விற்கிறது, அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில், அதே மாதிரி இரும்பு இயந்திர வண்டி வாகனங்கள், ஆடம்பர ரதம் சம்மந்தப்பட்ட, அதாவது வியாபார நோக்கில் தொழில் பண்ணக்கூடியவங்க, இண்டஸ்ட்ரியல் கம்பெனி சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் லாபஸ்தானமான மேன்மைகள் கண்டிப்பாக இந்த நவம்பர் 15ஆம் தேதி வரைக்குமே சாதகமான வாய்ப்புகளாக இருக்கிறதுனால தைரியமாக இருந்து நீங்கள் செயல்படுத்தலாம். எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது இது வரைக்குமே ஒரு விஷயத்தெல்லாம் தொடர்றதுக்கு பயந்துக்கிட்டீங்க, எதை செஞ்சாலும் நஷ்டமாக இருக்குது, இதை செய்யலாமா செஞ்சு என்ன பிரயோஜனமெல்லாம் இருந்தீங்க. அப்படிலாம் இனிமேல் இருக்க வேண்டியது இல்லைங்க. கண்டிப்பாக துணிஞ்சு நின்று பண்ணுங்க, உங்களுக்கு சாதகமாக அமையும். எது தொட்டாலும் அது வெற்றியாக அமையும், வாய்ப்பாக அமையும். அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள், கல்யாணம் சம்மந்தப்பட்டது, ஒரு கல்யாண தடைகள் இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக விலகிறங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோணும். திருமணம், அதாவது பொண்ணு பார்த்தோம் எதுவுமே அமையலை, பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்தோம், அதாவது நமக்கு படிப்புக்கு தகுந்த மாதிரி அமையலை, நமக்கு தகுந்த மாதிரி அமையலை அப்படிங்கிறதெல்லாம் அமையும். அதனால் இப்போ வந்து திருமண விஷயங்களும் தள்ளி போடாமல் முயற்சிகள் எடுத்திங்கன்னா கடந்த காலத்தில் தடங்கள் வந்திருந்தாலும் இனிமேல் தடங்கள் இல்லாமல் காரியம் கச்சிதமாக முடிப்பீங்க. அடுத்தது பார்த்தோம்னா சில பேருக்கு இரண்டாம் திருமணம், வாழ்க்கையில் ஏற்கனவே திருமணமாகி பிரச்சனையாகி போச்சு, எல்லாம் வம்பு வழக்காகி போச்சு, அந்த பிரச்சனை தீர்ந்த பாடும் இல்லை, அடுத்ததாவது ஒரு வாழ்க்கை தேடலாமான்னு கூட சில பேர் நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகும். அடுத்த மன வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை கண்டிப்பாக தேடக்கூடியவங்களுக்கு மறுமண யோகமும் கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது தடையில்லாமல் நாம் நினச்ச மாதிரி முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல விஷயமும் சரிங்க, ஒரு கெட்ட விஷயங்களும் சரிங்க, எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்கிறது இல்லைங்க. இந்த நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் நமக்கு சில சாதகமான சந்தர்ப்பங்களும் சில பாதகமான சந்தர்ப்பங்களும் அமையிறது எல்லாமே இந்த கிரக பெயர்ச்சிகள் தாங்க. அப்படிங்கிறதுனால சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஆயுள் காரகனும் அவரே, அதே மாதிரி ஜீவன காரகனும் அவரே. உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் சனி பகவான் தான், அதே மாதிரி ஏழாம் அதிபதியும் உங்களுக்கு சனி பகவான் தான் சிம்மராசிக்கு. அப்போது ஏழாம் ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருந்து தன்னுடைய அமைப்பில் பார்க்கும்போது, அதாவது ஆறாம் அதிபதி ஏழில் போச்சுன்னா, அதாவது குடும்பத்துக்குள்ள, அதாவது நீங்கள் ஒரு நண்பர்கள், குடும்பங்கிறது மனைவி மட்டும் கிடையாதுங்க, ஒரு கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட நஷ்டங்கள் வர்றது, கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வர்றது. அப்புறம் பார்த்தோம்னா எங்கேயாவது போய் நம்ம ஒருத்தருக்கு உதவியே பண்ணியிருப்போம், அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டியே நம்ம பண்ணியிருப்போம், ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்போம், கடைசியில் பார்த்தா அந்த சிக்கல் நம்மளை வந்து நம்மளை சிக்க வைக்கிறதுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்ததுக்கு இந்த சனி பகவானுடைய பாதிப்பு தான். ஆனால் அந்த சனி பகவானாகப்பட்டது இப்போ வக்ரநிலை அடைகிறதுனால கண்டிப்பாக இந்த காலம் சனி கொடுப்பார் யார் தடுப்பாருங்கிற மாதிரி நல்ல சந்தர்ப்பமாக நம்ம பயன்படுத்திட்டோம்னா சாதகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையுங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி எந்த அளவுக்கு பலம் பெற்றிருக்கிறார் தகுந்த மாதிரி இந்த பெயர்ச்சிகளும் மாறுபடுறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. நீங்கள் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது சந்தேகம்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய சந்தேகத்தை முழுமையான முறையில் பொறுமையான முறையில் உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க. அடுத்த பதிவில் உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.